பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு KARTHIK N SWAMY அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
முதல் விஷயம், இந்த dharmasthala அப்படின்ற விவகாரம் வந்து இன்னும் முடியவே இல்லை. ஆல்ரெடி நம்ம அதை பத்தி பேசியிருப்போம். இப்ப தொடர்ந்து அந்த கர்நாடக மாநிலத்துல பெரிய போராட்டங்கள் எதிர்கட்சி தரப்புல நடத்தப்படுது. இன்னொரு செய்தி என்ன வருதுன்னா, ED வந்து இந்த விசாரணைக்குள்ள, அந்த dharmasthala இஷ்யூக்குள்ள ED வந்து இப்ப விசாரிக்க போறதாகவும் செய்திகள் வருது. எதிர்கட்சிகள் வந்து NIA விசாரணைக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஏன் ED இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகிறாங்க? SIT ஆளுகிற தரப்புல இருந்து காங்கிரஸ் அரசாங்கம் மூலியமா போட்டாங்க. அடுத்த கட்ட விசாரணை இருந்து எந்த நிலைமையில இருக்கு? NIA உள்ள வருமா?
இல்ல, அதாவது இந்த விவகாரத்தை முதல்ல இருந்து நம்ம பார்க்கும்பொழுது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்குற மாதிரியே இருந்தது. சொன்னவங்களோட வாக்கு மூலம் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க, அதுக்கப்புறம் அவங்க எடுத்த நடவடிக்கை, இது எல்லாமே வந்து சந்தேகத்துக்கு ரொம்ப இதுவா இருந்தது, இடம் அடிக்கிற மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க யார் யாருன்னு பின்புலம் பார்க்கும்போது, நான் இல்லை காசு கொடுத்து சொல்ல சொன்னாங்கன்னு வருது. அவங்க சம்பந்தமே இல்லாதவங்க, எனக்கு எதுவுமே இல்லை, அங்க பொண்ணே இல்லை, நான் சும்மா கொடுத்தேன்னு சொல்றாங்க. இப்போ மட்டும் இல்லை, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து பல வருஷம் முன்னாடி, அந்த சம்பவம் நடந்த பொழுதே வந்திருக்குன்னா, இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, 12ல நடந்தது நான் கொடுத்தேன் அப்பவே அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது இன்னைக்கு நடந்த ஒரு வேலை கிடையாது. அவங்க சொல்ற கணக்குப்படி என் பொண்ணு அப்பவே காணாம போயிட்டாங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இத்தனை வருஷம் என்ன மிரட்டினாங்கன்னா, இல்லாத பொண்ணுக்கு நீங்க பல வருஷம் முன்னாடி எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா, அந்த சம்பவம் அப்ப நடந்ததுன்னு நீங்க சொல்றதுக்கான காரணம் என்ன? அப்போ ரொம்ப நாளா இந்த சதித்திட்டம் நடந்திருக்கு, இது பின்புல இது இருக்கு. சரி, பணம் கொடுத்தாங்க எனக்கு சில பேருன்னும் போது யாரு அப்படிங்கும் போது எனக்கு வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பிச்சாங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது. இன்னொன்னு உள்ளூர்ல இருக்கிற வெளிநாட்டு அமைப்பு கொடுத்தாங்கன்னு வருது. இப்போ ஆக மொத்தம் இதுல வெளிநாட்டு கை இருக்கு அப்படின்னு வருது. சரி, அதையும் எடுத்துப்போம். இப்போ இதெல்லாம் இருக்கும் பொழுது பண விவகாரம் அப்படின்னாலே உள்ள வந்து என்போர்ஸ்மெண்ட் வரலாம். வெளிநாடு அப்படிங்கும்போது கண்டிப்பா அவங்க தான் அதுக்கு வரணும், அவங்க தான் விசாரிக்க முடியும். இப்ப இது மாநில அரசு விசாரிக்க கூடாதா? அவங்க தான் ஒரு SIT போட்டாங்களே, ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்றாரு சிவகுமார்லாம், துணை முதல்வரே சப்போர்ட் பண்றாரு, ஏன் இது போகணும்? ஏன்னா வெளிநாடுகள் தொடர்புகள் விசாரிக்கும் பொழுது நீங்க கண்டிப்பா சிபிஐ, அமலாக்கத்துறை இதெல்லாம் தான் வரணும். ஏன்னா பொருளாதார குற்றவியல் வெளியில போய் அவங்க தான் விசாரிக்க முடியும். அந்த ஒரு சோர்ஸ் வந்து அவங்களுக்கு தான் இருக்கு. மாநில அரசுங்கிறது எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் போக முடியும்.
இல்ல, இப்ப இதுல வந்து இந்த விவகாரத்துல வந்து வெளிநாடு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும், பணம் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அவங்க சொல்ற வாக்குமூலங்கள் அப்படித்தானே வருது. எங்களுக்கு கொடுத்தாங்கன்னு வருது. யார் கொடுத்தாங்க அப்படிங்கும் பொழுது, ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, இப்போ இன்னும் ஒருத்தர் சொல்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு, செய்திகள் எப்படி இருக்கு உங்களுக்கு? நீங்க நல்லா பாருங்க, ஊடகங்கள் அங்க மாநில அரசு காங்கிரஸ், சோ தவறான செய்தி அவங்கள்ட்டே அங்கேருந்து வந்துடாது. காவல்துறை விசாரிக்குது, SIT போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன வருது? பணம் கொடுத்தாங்க, யார் கொடுத்தா? எனக்கு வெளிநாட்டுல இருந்து வந்து யார் கொடுத்தா? இங்க இருக்கிறவங்க வாங்கி கொடுத்தாங்களா, அங்க இருக்கிறவங்க கொடுத்தாங்களான்னு முன்னுக்கு பின் முரணாவே சொல்றாங்க. ஆனால் பணம் வந்திருக்கு, ஆனா பணம் வந்திருக்குங்கிறத சொல்றாங்க. இந்த கொடுத்த சோர்ஸ் யாருன்னு காட்டி கொடுக்காம பணம் வந்துச்சுங்கிறத ஒத்துக்கிறாங்க. அப்போ பணம் வந்தாலே பொருளாதார குற்றவியல்ல வெளியில இருந்து வந்ததுங்கும் போது கண்டிப்பா இதெல்லாம் சேர்ந்து வரணும் இல்லையா? இப்போ காங்கிரஸ் அரசாங்கம் அங்க இருக்கு. ஆனா துணை முதல்வர் முதல்லயே சொன்னாரு, அந்த கோயிலோட பெருமையை அழிக்கிறதுக்காக இதை பண்றாங்கன்னு முத நாளே அவரு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டார். நம்ம ஒரு செய்திகள்ல வந்து முத நாளே சொல்லிட்டாருன்னு வந்தது. சோ அவர் இதுல வந்து மறுதளிக்க மாட்டார். இதுக்கப்புறம் வந்து பண்ணல, அவங்க யாரும் பண்ணல, தானா நடந்தது, இதெல்லாம் அவர் மறுதளிக்க முடியாது. ஏன்னா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒரு லேடி போய் சொல்றாங்க, அங்க வேலை செஞ்ச முன்னாள் ஊழியர் ஒருத்தர் போய் சொல்றாரு, வரிசையா ஒரு ஒரு தொடர்நிலையா எல்லாரையும் பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இது அங்க இருப்பவர்களுக்கு கைமீறிய ஒரு விஷயம், கைமீறிய ஒரு விஷயம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய தொழில் அங்க அரசியல்வாதிகள் 2-3 பேர் சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் சேர்ந்த MP ஒருத்தரை கை காட்டினாங்க, இவரு இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நீங்க அந்த ஒரு தொடர்ச்சியா
ஆனா அதுக்கு இங்க மறுப்பு தரக்கலையே. நீங்க சொல்ற மாதிரியே இந்த தமிழக MP அவர்கள் பேரை வந்து அங்க இருக்கிற ஒரு தலைவர் சொல்லியுமே இந்த சைட்ல இருந்து தமிழக MP எந்த மறுப்பும் தெரிவிக்கல, எதுவுமே தெரிவிக்கல. அது என்ன ஆக போகுது? அவர் ஏதாவது விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்களா?
இல்ல, இப்போ அவர் பதில் சொல்லலைங்கிறத வச்சோ சொன்னாருங்கிறத வச்சோ இப்போ நம்ம முடிவு பண்ணலாம். ஏன்னா அவர் வந்து இப்ப சப்போஸ் ஆமாங்க நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னா உடனே ஏத்துக்க முடியுமா? முடியாது. சாட்சிகள் எல்லாம் எடுப்பாங்க. இல்லைங்க நான் பண்ணலை அப்படின்னா அப்படியே விட்டுருவோமா? அதுவும் கிடையாது. முறையா விசாரணை பண்ணி இவங்களுடைய அந்த ஆதாரம், இவர்கள் சொல்லக்கூடிய அந்த நேரம், எங்க இருந்தாங்க, என்ன எல்லாத்தையும் எடுக்கணும். பின்னணி எடுத்தாதான் முடியும். சரி, இப்ப இவர் பேசவே இல்லை அப்படிங்கும் பொழுது இவர் தான் உண்ணாவிரதத்துக்கு போயிட்டாரு. நேர உண்ணாவிரதத்துக்கு போயிட்டாரு. அதாவது கோர்ட்ல மாநில அரசு, தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டு SSA பணம் எங்களுக்கு தரணும், இப்படி கொடுக்காம இருக்காங்க கல்விக்கான நிதியேன்னு போட்ட அப்புறம் நீங்க எப்படி உண்ணாவிரதம் இருந்தீங்க? ஒரு வழக்கு நடக்கும்போது பேசவே கூடாது, அதை பத்தி யாரும் கருத்து சொல்லக்கூடாது, அது நீதிமன்றம் சொல்லிட்டு எல்லாம் போயிடுவாங்க. இவர் அதுக்கு உண்ணாவிரதம் இருந்து 4 நாள் டிராமா பண்ணிட்டு கையில ட்ரிப்ஸ் ஏத்தி படுத்திருக்காங்க, கேட்டா உண்ணாவிரதம்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாரு? அகில இந்திய தலைமையோட்ட தான் பேசியிருக்கேன். செல்வ பெருந்தகை முத நாளே சொன்னார், இது வந்து மடைமாற்றம் செயல் பண்ணாதீங்கன்னாரு. அப்போ மாநில தலைமை சொல்லி அவர் செய்யல. அவர் என்ன சொல்றாரு, இது வந்து அகில இந்திய தலைமையிட்ட பேசிட்டேன், அவங்க ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்கன்னு சொன்னாரு. என்ன முடிவு எடுக்கணும் உங்களுக்கு? கர்நாடக அரசு கிட்ட பேசிட்டு ஒண்ணு இவர் பேர்ல எந்த இதுவும் குற்றம் வராம பாத்துக்கிறதுக்காக சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் உண்ணாவிரதம் முடிக்கிறாங்களா? இதெல்லாம் நாங்க தூள் படத்துல ஏற்கனவே பார்த்துட்டோம்.
அவர் போய் உண்ணாவிரதம் இருப்பாரு, உண்மை தமிழா இருந்தா என் கூட வா அப்படிம்பாரு. இதெல்லாம் நாங்க படத்துல நிறைய பார்த்துட்டோம், எங்களுக்கு தெரியும். ஸோ அவரும் அதை பார்த்துருப்பாரு. சரி, இப்ப இந்த விஷயம், இந்த ஒரு கோவில் வந்து ஃபேமஸே கிடையாது. இந்த ஒரு கோவில் ஒரு ஐயப்பன் கோவில் மாதிரியோ, சபரிமலை மாதிரியோ, திருப்பதி மாதிரியோ, பழனி மாதிரியோ இது ஃபேமஸ் கிடையாது. எல்லாரும் டெய்லி ஒரு 10,000 பேர் செல்லக்கூடிய ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டும் கிடையாது. அப்புறம் ஏன் இது நடந்தது? இது இன்னைக்கு இல்ல. இந்த ஒரு குடும்பம் நிர்வகிக்கக்கூடிய இந்த கோவில் பல காலமாக பலவிதமான தொல்லைகளுக்கு ஆளாயிருக்காங்க. இன்னைக்கு நேத்தெல்லாம் கிடையாது, ரொம்ப நாளா நடக்குது. சரி, இது வந்து ஒரு தவறான ஒரு அந்த கோவில் சம்பந்தப்பட்டதுல தவறு நடந்திருக்கு, தவறான ஒரு இடம் அப்படின்னு இருந்ததுனால், நான் முன்னே சொன்ன மாதிரி அந்த மக்கள் அதை விட்டுருக்க மாட்டாங்க. அத்தனை நாள் அந்த கோயிலை விட்டுருக்க மாட்டாங்க மக்கள். யாரோ ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனோங்கிறத விட மாட்டாங்க. ஒரு சம்பவம் நினைவுபடுத்த விரும்புறேன். அங்க பிடதியில ஆசிரமம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு காணொளி ஒண்ணு வர்றது, தவறான ஒரு செயல் பண்றாருன்னு காணொளி வர்றது. அடுத்த ஆசிரமத்தை இனிமேல் வரவே முடியாது இந்த ஊருக்குள்ள விரட்டி அமைச்ச ஊர் மக்கள் அவ்வளவு ஆன்மீகவாதிகள், சிறந்த ஆன்மீகவாதிகள், அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க. அப்போ இவ்வளவு வருடங்களாக தவறு நடக்கிறது இந்த கோவில்ல அப்படின்னா விட்டுருவாங்களா? இந்த உள்ளூர் மக்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? அங்க இருக்கிற மடாதிபதிகள் சும்மா இருந்திருப்பாங்களா? ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், ரொம்ப நாளாவே நம்மளது வந்து கோவில்கள் எல்லாம் அரசு எடுத்துக்கணும், ஏதோ ஒரு சின்ன கோயிலா இருந்தா கூட அதை உடனே அரசு எடுக்கணும் அப்படிங்கிற இதுல வந்து இந்த INDI கூட்டணி அதை சார்ந்த கட்சிகள் எல்லாமே ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க. ஏன்னா விரோதமா தான் செயல்படுவாங்க, கோயில்களுக்கு விரோதமா தான் பேசுவாங்க, பண்டிகை என்ன விரோதமா பேசுவாங்க, வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இது இவங்க கூட்டணி எல்லாருக்குமே பொருந்தும். ஸோ அப்படி இருக்கிற இடத்துல இத்தனை வருஷம் அங்க விட்டுருப்பாங்களா? நடந்திருந்தா, தப்பு நடந்திருந்தால் இத்தனை வருஷம் விட்டு வைத்திருப்பார்களா? என்னைக்கோ அதை காலி பண்ணியிருப்பாங்க, தூக்கியிருப்பாங்க அரசாங்கம். அங்க எதுவும் இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்றாங்க. ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு கோவிலையும் ஒரு ஒரு இந்த மடங்களையும் ஒரு ஒரு ஆன்மீக ஸ்தலங்களையும் குறி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல பல இடங்களை பார்த்துட்டோம். இப்போ பக்கத்து மாநிலத்துல நிறைய பார்த்துருக்கோம். ஆந்திரால நிறைய பாக்குறோம், டெய்லி பாக்குறோம் ஆந்திரால எவ்வளவு நடக்குது அப்படின்ட்டு. இந்த ஆலயம் தொடர்பாக, மதம் தொடர்பாக நிறைய பிரச்சனைகள் நடக்குது. நம்ம டெய்லி காணொலி பார்க்கிறோம். திருப்பதிக்கே நிறைய பிரச்சனை வந்தது.
இல்ல, குறிப்பா வந்து டார்கெட்டட் பண்ணி தான் வந்து இதெல்லாம் நடக்கப்படுது அப்படிங்கிறீங்க. எதர்ச்சியா சம்பவங்கள் நடக்கல, எல்லா இடமும் வந்து டார்கெட்டட் பண்ணுதான்.
கண்டிப்பா இல்ல. சரி, நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து உடனே வந்து இதை சொன்ன உடனே அவங்கள கேட்டீங்களா இவங்கள கேட்டீங்களாலாம் நம்ம போகவே வேண்டாம். சிம்பிளா நேரடியான கேள்விதான். அதாவது கோயில்களை மட்டுமே இந்த இண்டி கூட்டணியில் இருப்பவர்கள் ஒரு தாக்கி பேசுறாங்க அப்படின்னு சொல்லாம, இவங்க பேசுறது எல்லாம் இண்டி கூட்டணியா இருக்கு. கோயிலை பத்தி தவறா பேசுறவங்க எல்லாம் இண்டி கூட்டணியில இருக்காங்க. நம்ம அப்படிதான் வச்சுக்கணும். அதாவது ஏன் பேசுறாங்க? திரும்பி திரும்பி நான் சொல்லிட்டு இருக்கேன், இவர்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த ஒரு மதத்தை அழிப்பதற்காக இயக்கம் கண்டோம்னு மாறுதட்டி சொல்லக்கூடியது திராவிடர் கழகம். அதன் வழி வந்தது திமுக. சரிங்களா? காணொலி கூட இருக்குது, அதை பார்த்துருக்கலாம். இவங்கெல்லாம் பேசின காணொலியே இருக்கு. சரி, தொடர்ச்சியாக மேடையில் சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் டெங்கு என்று சொல்லி ஒரு துணை முதல்வர் பேசுறாரு, யாருமே கண்டனம் தெரிவிக்கல. சோ இவர்கள் கூட்டணியில் இருப்பவர்கள் தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம். சரி, இவங்கெல்லாம் இல்லை, அப்ப கட்சியெல்லாம் விட்டுருங்க, அப்பார்ட் ஃப்ரம் பொலிட்டிக்ஸ், இந்த கோவில்கள் பல நாட்களாக பல கோவில்கள் இங்கே டார்கெட் செய்யப்படுகிறது. எப்படி? ஏதோ ஒரு விதத்துல அங்க இருக்கிறவங்களை குற்றம் சொல்றதா இருக்கட்டும், அந்த மடாதிபதிகள் மேல ஒரு பழி வரதா இருக்கட்டும், இல்ல அட்லீஸ்ட் கணக்கு வழக்கு, சிதம்பரம் கோயில்ல கணக்கு வழக்கு கொடுக்கலன்னு சொல்லி நம்ம அறநிலையத்துறை சண்டை போடுறாங்க. எங்களுக்கு ஒரு முறையா கணக்கு வரல, நாங்க அதை கைப்பற்றுவோம் நாங்க. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க பேசுற டெய்லி பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி 1000 வருடத்து பழமையான கோயிலை இடிச்சேன்னு சொன்னாரு டிஆர் பாலு. அப்போ இவங்க தொடர்ச்சியா எதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ஆ. ராசா எதை சொல்றாரு? இப்படி ஒரு மதமே கிடையாது, முன்னாடி இது கிடையவே கிடையாது, இப்ப வெள்ளைக்காரன் வந்து பேர் வச்சது. நீங்க எதுக்கு தொடர்ச்சியா ஒரே ஒரு சார்பை மட்டும் நீங்க டார்கெட் பண்ணி பேசுறீங்க? அப்போ உங்களுடைய எண்ணம் இருக்கிறது, நோக்கம். சரி, எந்த தைரியத்துல இந்த மடங்களை பற்றியும் கோயில்களை பற்றியும் இப்படி அவதூறு கிளப்புகிறார்கள்? எந்த தைரியத்துல? இவங்கெல்லாம் காப்பாத்துவாங்கன்ற தைரியம். இவங்கெல்லாம் நமக்கு பின்னணியில இருப்பாங்க, நம்மளை காப்பாத்துவாங்க, நம்ம வந்து இதை பேரை கெடுத்துருவோம். இன்னொன்னு, பேரை கெடுத்துருவோம் அப்படிங்கிற முறையில பண்ணும்பொழுது நீங்க அவங்கள பாத்தீங்கன்னாலே ஒண்ணு பணம் மோட்டிவா இருக்கும். எனக்கு பணம் கொடுத்துருங்க, நான் ஒன்றும் பண்ண வேண்டாம், இல்லைன்னா நான் உங்களை பத்தி தப்பா பேசுவேன், எனக்கு பணம் வேணுன்ற மாதிரி மிரட்டி கேட்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த மடத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்துவது, அந்த கோவிலை அங்கிருந்து அப்புறப்படுத்துவது. ஒண்ணும் இல்லை, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சுமார் 350க்கும் மேற்பட்ட கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லாமே பட்டா நிலத்தில் இல்லாம இருந்தது, அதனால இடிச்சோம். 350 கோயிலும் பட்டா நிலத்துல இல்லாம இருந்தா, இடிச்சிருந்தா உங்க ஊராட்சி மன்றம் இத்தனை வருஷம் என்ன பண்ணுச்சு? பஞ்சாயத்துல நீங்க லோக்கல்ல இருந்தீங்கன்னா பஞ்சாயத்து, ஊராட்சி இவங்கெல்லாம் மாவட்டம் பார்த்துருப்பாங்கல்ல, எப்படி நீ வீடு கட்டணும்னு கோயில் கட்டணும்னு கேட்டு இடிச்சிருப்பாங்கல்ல. இத்தனை வருஷமா இடிக்காம 100 வருஷத்து பழமையான கோயிலை இப்ப இடிக்கிறீங்கன்னா என்ன டார்கெட்டு? அப்போ இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கிறது. கோயில்கள் இங்கே பாதுகாக்கப்படாமல் எதெல்லாம் ஈஸியா டார்கெட் பண்ண முடியும்னு ஒரு லிஸ்ட் எடுத்து பண்றாங்க அப்படின்னா நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னாக்க ஒரு தவறு நடந்துச்சு அந்த கோவில்ல அப்படின்னு சொல்லும் பொழுது அவசரமாக 4-5 விஐபி எல்லாம் வந்து பேட்டி கொடுப்பாங்க, ஐயோ அம்மான்னு. இல்லைன்னு உடனே அவங்க எல்லாரும் கப்சிப்புன்னு ஆயிடுவாங்க, எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுவாங்க, பேச மாட்டாங்க. ஸோ அவங்க ஏன் வராங்க? இந்த கூட்டணிக்கு பிரச்சனை வந்து இந்த கூட்டணி சார்பா மட்டுமே வந்து பேசுவாங்க, திரும்பி போயிடுவாங்க. நம்ம பார்த்துருக்கோம், விவசாய போராட்டம் போது ஒரு நடிகர் வந்து நம்ம ஊர்ல பேசினாரு, நீட் வரும்போது நான் உள்ளுக்குள்ளேயே விடமாட்டேன்னு பேசினாரு. இப்ப இவ்வளவு பிரச்சனை நடக்குது, அவர் வரவே இல்லையே, எங்க வந்தாரு, ஆளே காணுமே. அப்போ இவங்க சொல்லி பேசுங்கன்னா பேசுவாங்க, இல்லைன்னா பேச மாட்டாங்க, அவ்வளவுதான். மற்றபடி இந்த கோவில்கள் இங்கே டார்கெட் செய்யப்படுகின்றன என்பது நிதர்சன உண்மை. பல இடங்களில் பல பல மாநிலங்களில் அது நடக்கிறது. இதுதான் நம்ம அது நடக்கும். இப்ப நல்ல வேளை உடனடியா கண்டுபிடிச்சு தவறு நடக்கலைன்னு சொல்லிட்டாங்க. அந்த சாட்சி சொன்னவர் சொல்லிட்டாரு, அப்புறம் அந்த லேடி ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க. என்னன்னு நீங்க ஒரு கோவில் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்திக்கான இடம் மட்டுமே இல்லாமல் அங்கே அரசியல் செய்யலாம்னு இவங்க முடிவு எடுத்து வர்றதுதான் பெரிய பிரச்சனை. ஏன் நம்ம ஊர்ல அஜித்குமார்னு ஒரு இளைஞரை கொன்றார்கள், அடித்து கொன்றார்கள், இப்போ இறந்து போனார். அது கோயில் வளாகத்தில் ஒரு கோயிலோட பின்பக்கத்துல தான் நடந்தது. அது சம்பந்தப்பட்ட இடங்கள் யாரை என்ன பண்ணாங்க, கோயில் சம்பந்தப்பட்டவங்களை யாரையும் விசாரிச்சாங்களா இது வரைக்கும்? அந்த வழக்கு அப்படியே போயிடுச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள பத்தி எதுவும் நியூஸ் இல்லை, அந்த இடத்துல யார் இடத்துல விசாரிச்சாங்களோ அதை பத்தி ஒன்றும் இல்லை, அப்படியே போயிடுச்சு. ஸோ இங்க வந்து டார்கெட்டட் பிளேஸ் வந்து கோவில்கள், ஆன்மீக ஸ்தலங்கள். நான் கோயில்னு சொல்றதை விட ஆன்மீக ஸ்தலங்கள் எல்லாமே டார்கெட் செய்யப்படும். நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன். இவங்க வந்ததுக்கு அப்புறம் உதாரணத்துக்கு சொல்றேன், நான் இதுவா சொல்ல உதாரணத்துக்கே சொல்றேன், 3 இடம் சொல்றேன். மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் பேசுறாரு, உடனே அமைச்சர் வந்து பதில் சொல்றாரு. சிவசங்கர் பாபான்னு ஒருத்தர் மேல, வயசான அவர் மேல ஒரு புகார், உடனடியா அவரை கைது பண்றோம்னு போறாங்க. நீங்க இந்த நிறைய இது வரைக்கும் எத்தனை புகார் இங்க பெண்டிங்ல இருக்கு, எவ்வளவு பேர் வெளியில இருக்காங்க, அதெல்லாம் தேடி பிடிச்சி என்னைக்கான்னு பண்ணிருக்கீங்களா? ஒரு புகார் வந்த உடனே ஏன் இடத்துல வந்து கை வச்சியா, நான் யாரு தெரியுமா, விட்டேனா போறோம்னு கிளம்பி போய் அந்த ஸ்கூலை நாங்க பள்ளியை வந்து நாங்க எடுத்துக்கிறதா முடிவு பேசிக்கிட்டு இருக்கோம், பரிசீலனை பண்றோம்லாம் சொன்னாங்க. அவ்வளவு அவசரமா செயல்படக்கூடிய பள்ளி கல்வித்துறை மரத்தடியில நடக்கிற பள்ளிகளை பத்தி கவலைப்பட்டிருக்கலாமே. அப்போ இங்க டார்கெட் செய்யப்படுறது எல்லா ஸ்கூலுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சார்பா தான் இருக்கும். ஸோ அந்த தைரியத்துலதான் இவங்க அந்த ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒரு ஒரு கோவிலுக்கும் தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து இதே மாதிரி விரைவில் உண்மை வெளிச்சத்துக்கு வந்து மக்களுக்கு தெரிய வந்தால்தான் இங்க ஒரு விழிப்புணர்வு வரணும். முதல்ல ஒரு விழிப்புணர்வு வரணும். யாரு எது சொன்னாலும் உடனே கேட்டு கை தட்டுறது, அந்த டிவியில பார்த்த உடனே ஐயோ அம்மானு பொங்குறது, இதெல்லாம் விசாரிச்சு பாருங்க. உங்களுக்கு தெரியுது, விசாரிக்க தெரியலையா பேசாம இருந்துருங்க, அதுக்கப்புறம் சொல்லட்டும். அவசரம், அதாவது தவறான விஷயத்தை வேக வேகமா பரப்புற ஊடகம் அதற்கு பிறகு சைலண்ட் ஆயிடுறாங்க. இப்ப சரியா போச்சுன்னதுக்கு அப்புறம் சொல்லணும் இல்லையா, சொல்லல. சரி, இப்ப இவரே வருவோம், சசிகாந்த் அவரோட விஷயத்துக்கே வருவோம். அவருடைய பெயர் அங்க சொல்லப்பட்டது, அவ்வளவுதான். ஒன்னும் புகார்லாம் யாரும் கொடுத்துடல, ஒன்னும் விசாரணை பெரிய யாரும் இறங்கிடல. பட் அதுக்கப்புறம் இங்க ஊடகம் அதை பேசிட்டா, அவர் பெயர் வந்த அப்புறம் இங்க தமிழ்நாட்டு ஊடகங்கள் அந்த செய்தியை பத்தி பேசிட்டா, பேசல. ஏன்னா அவர்களுடைய கூட்டணி ஆட்கள் சம்பந்தப்பட்டோம்னா இங்க ஊடகம் வாய முடிச்சு.
இதை இந்த ஊடகத்தை பற்றி தான் அன்று பெருமையாக சொன்னார் திரு RS Bharathi அவர்கள். அதனால இவர்கள் அந்த செய்தியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படித்தான் இருக்கும். ஆனால் நல்ல வேளையாக தர்மஸ்தலாவில் நல்ல ஒரு முறையால் அது கண்டறியப்பட்டது, உண்மை கண்டறியப்பட்டது. இறைவனுக்கு நன்றி.